கைஸ், அன்னமோட இன்னைக்கு ஆகஸ்ட் செவன்த்தோட எபிசோட் குட்டி ப்ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சொன்ன உடனே வந்துட்டு சரி ஓகே கொடைக்கானல் போயிட்டு வரோன்ற மாதிரி கார்த்திக் ஒத்துக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து சஸ்பென்ஷனில் இருக்கிறனால ஒன் வீக் போயிட்டு வா, அன்னத்தை கூட்டிகிட்டு டை ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்னு சொன்னோன்னா அவங்க அம்மா ஷாக் ஆயிடுறாங்க. ஆனால் கார்த்திக் வந்துட்டு சரின்ற மாதிரி அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுறாரு. கரெக்டாக வந்துட்டு ரூமுக்கு வந்துட்டு பொட்டி எடுத்து அதுக்குள்ளே வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்காரு. உடனே அண்ணன் பின்னாடி வந்துட்டு குட்டி மாமா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உடனே வந்துட்டு சொல்லுன்ற மாதிரி அவரு கேட்குறாரு. இவங்க சொல்கிறாங்க, என்ன மாமா நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, மாமா அங்கே அவ்வளோ தூரம் சொன்னார், நீங்கள் பாட்டு தலையாட்டிட்டு வந்து நிற்கிறீங்க, இப்போ தான் கமிஷ்னர் வந்துட்டு உங்களை வர சொல்லி சொல்லிட்டார்ல, நீங்கள் ஏன் மாமா கிட்ட அதை பற்றி சொல்லவே இல்லை, ஏற்கனவே உங்களுக்கு கமிஷ்னர் கிட்ட கெட்ட பேராக இருக்குது, அவர் ஏற்கனவே நீங்கள் இது பண்ணதுனால வந்துட்டு நைட் ஷிஃப்டெல்லாம் போட்டு உங்களுக்கு வந்துட்டு நிறைய இதுவெல்லாம் பண்ணார், பிரச்சனை பண்ணார், அதனால நீங்கள் ஏன் தேவையில்லாத வந்துட்டு இது பண்ணணும், நீங்கள் போயிட்டு ஒழுங்காக வந்துட்டு டியூட்டியில் ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்திக் வந்துட்டு இங்கே பாரு குண்டாட்டி, இங்கே என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற, இங்கே பாரு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குமா இல்லை இன்னொரு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டுமா நாளைக்கு போகும்போது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே ஏன் மாமா இப்படி விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ட்ரெஸ் எல்லாம் நல்ல ட்ரெஸ் அங்கே போய் போடணும்ல, ஏன் அண்ணன் நான் சொல்கிறத கேளு, இங்கே பாரு குண்டாட்டி நம்ம போகிறோம், நீ க வேலையை பற்றி கவலைப்படாத நான் போகிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் அண் அண்ணன் வந்துட்டு கொஞ்சம் கூட கன்வின்ஸ் ஆகலை. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணன் வந்துட்டு நல்ல விதமாக தான் சொல்கிறாங்க. கார்த்திக் எதுக்காக வந்துட்டு அங்கே போகணும்னு நினைக்கிறாரு, என்ன பிரச்சனை என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.